கருப்பசாமிக்கு தன்னுடைய பிள்ளையின் கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? யாருமா? ஆசைக்கு ஆசை. கல்யாணம் முடிச்சாச்சா? மருமகன் எங்கே இருக்கா? பொண்ணு மருமகன் எங்கே இருக்காரு? பொண்ணுக்கு இப்போ என்ன செய்யணும்? நீங்கள் இல்லை போகலாம். பிள்ளையின் கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? யாருக்குக்கா கல்யாணம்? காலில் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலாக்கா. புதுக்கோட்டையிலேருந்து வேறு கிராமத்துக்கு போகணுமோ? உங்கள் ஊர் வேற ஒரு கிராமத்துக்கு போகுது.
பொண்ணு போகுது வெளியில.
என்ன பொண்ணு போகுது?
சொந்த ஊர்
அந்த ஊர் பேர் பொண்ணுவா?
இல்ல இல்ல,
புதுக்கோட்டையிலேருந்து வேற ஒரு கிராமம் காட்டுதே, உனக்கு புதுக்கோட்டையா வேலி கிராமமா?
புதுக்கோட்டை புதுக்கோட்டை தான்
கருப்பசாமி எங்கே இருக்காரு? முத்து கருப்பசாமின்னு ஒரு சாமி இருக்காரா?
இருக்காரு.
எங்கே?
வடாளத்துல இருக்காரு.
ஆ, வெரி குட். நீ தான் காலில் வந்துட்டு வா. உங்கள் ஊர் எல்லையில் எதுவும் கல்கோரி இருக்கா? கல் கோரி, மலை கல் கோரி, கோரிஸ் இருக்கா? இல்லை. சரி, காலில் வந்துட்டு வா. உண்டுனா உண்டுங்கணும், இல்லைன்னா இல்லைங்கணும். நான் நீங்கள் தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண வேண்டாமா? என்ன வேணும் உனக்கு?
ஊர்ல பிரச்சனை கொஞ்சம் இருக்கு, வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. உட்காரு, அப்படியே உட்காரு.
நீ என்ன டைரக்டரா? என்னம்மா வேணும்?
தொழில் கொஞ்சம் பக்கத்துல போயிடுச்சு, கொஞ்சம் கல்யாணம் ஆயிடுச்சு, அது கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. வீட்டுல கொஞ்சம்
அதை மீட்டி தரணுமா அல்லது அங்கேயே இருக்கட்டுமா?
அது அங்கேயே இருக்கணும்.
நல்லா ஆக்கி தந்துடணும்.
ஆ,
சரி, ஓகே. வேற?
தொழில் சம்பந்தமும் தடைப்பட்டு கிடக்கு.
தொழில் உருவாகிறதுக்கு மூணு மாதம் ஆகும். உன் பிள்ளைய அங்கே இருக்க வச்சு தரேன், குழப்பமில்லாமல் ஆக்கி தரேன், இழந்த பணத்தை மீட்டி தரேன், மன குழப்பத்திலிருந்து விடுதலை ஆகுது. நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? உடல்நிலை சம்பந்தமாக, உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது. சொத்து சம்பந்தம். என்னடா உடல்நிலை யாருக்குப்பா?
பொய் சொல்கிற மாதிரி தெரியுதே, என்ன உனக்கு உடல்நிலை? ஆ, என்ன செய்து? அப்படியா? போய் நெல்லு. பொய் சொல்லிட்டு உள்ளே வந்து எதுவும் கேட்டு போயிடலாம் நினைச்சு வந்திருக்க. உடல்நிலை சொத்து சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? தொழில் சம்பந்தமாக வந்தது யார்? வாப்பா, என்ன தம்பி தொழிலே? நல்ல முறையாக வணங்கிட்டு வா. ஏனோ தானோ குறியா அடிக்கும் நம்ம. என்ன
தொழில் எல்லாம் முடங்கிருக்கு.
நல்ல வேட்டை நல்லா போடு, கண்ணை முடிக்கா, நல்லா உட்கார், கால் வந்துட்டு வா. ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் மன வருத்தமும் ஏற்பட்டு கடன்பட்ட குழப்பம் நடக்கும். இப்போ மூன்று மாதத்துக்கு உட்பட ரொம்ப கண்ணை கட்டின மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும். இந்த நிலைகளுக்கு நான் கும்பிடக்கூடிய தெய்வம் எனக்கு துணை கொடுக்கா இல்லையா? இந்த தெய்வத்தை யாரும் கெட்டிட்டாலும் இப்படி இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேனே, அப்படி தெய்வத்தை கெட்டிட்டாங்களா? அல்லது எனக்கு மாறுபாடு நடந்து தெய்வம் உதவாமல் இருக்கா? இப்படிப்பட்ட குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. அவன் தெளிவாக இருந்தவனா நம்ம தெளிவாக சொல்லுவோம். மாந்திரிகத்தால் தன்மை நடந்தது, தெய்வ கட்டும் நடந்தது. அதையெல்லாம் நீக்கி உன்னை தெளிவாக வாழ வைக்கிறேன். நீ நினைக்கிற இடத்துல பணத்தையும் வாங்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
ஆ, வெளியில் சொல்ல முடியாமல் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. கடன் ஓவர் ஆகிடுச்சு.
இந்தா தீர்த்துருவோம், நல்லா இரு, போயிட்டு வா. கர்மசாமிக்கு அப்படியா? யாருக்கு? ஆ சரி, ஓகே, சரி, ஓகே. வீடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. என்னென்ன தம்பி வீடு? கால் வாடா என் பிள்ளை. சத்தம் போடாத, யார் அங்கே சத்தம் போடுறது? கண்ணை முடுறா. வாடா வாடா வந்துரு கற்பா. சாமத்தில் வரதான் சங்கிலி கற்பா. ஓடோடி வருவான் வீரன் ஐயனார். டடடடா. ஆய் கால் வந்துட்டு வா. இந்த பாட்டு படிச்சோம்னு நினச்சிக்கலாம் நீங்கெல்லாம்.
ஐயனார் எங்கடா இருக்காரு? உள்ளுக்கு வீர கருப்பசாமி உண்டாடா? என் தங்கை காளி உண்டாடா? இதுவரை உனக்கு அருள் வர்றத மாதிரி ஒவ்வொரு சிம்டம்ஸ் காட்டி நிற்குதாடா? ஆனால் முழுமையாக வராமல் போச்சுடாடா. ஆனால் முன்னோர்களில் ஒருத்தன் சாமியாடி முழுசா விரதத்தை காப்பாற்றலை அப்படின்னு சொல்லி கதை கேட்டிருக்கியாடா. அதனால் உன் குடும்பம் அழிஞ்சு போச்சுன்னு தெரியுமில்லாடா. கால் வந்துட்டுவான். உன் வீட்டை போய் பார்த்தேன், நிலை விட்டுட்டியா? நிலையெல்லாம் விட்டாச்சா?
அந்த மட்டத்துக்கு
அந்த ஸ்டேஜில் நிற்கிது. ஆனால் விடலையே. One two three four. வீட்டுக்கு பின்னால் ஒரு தெரு, அதுக்கு பின்னால் ரோடு வந்துடும். சரிண்ணா? முன்னால் கொஞ்சம் முள்ளு செடி, அந்த செடி இந்த செடி அப்படியே கிடக்கு. அதுக்கு உள்ளே போய் பார்த்தேன். <laughs> தடைப்பட்ட செய்வனை கோளாறு பொருள்கள் உள்ளே. புரியுதா? இரவில் கனவில் கூட உனக்கு சில சமயத்தில் இந்த காட்சி தெரிந்திருக்கும். இந்த மாதிரி ஏதோ மாறுபாடு நடந்திருக்குன்னு ஒரு உள்ளம். அதுக்கு தகுந்தாற் போல தெய்வ அறிகுறிகளில் போய் கேட்கும் பொழுது தடை கிடச்சிருக்கும், தெளிவான விடை கிடச்சிருக்காது. நடந்தது உண்மை. அந்த தடையை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் ஒன்றுவா. வெற்றிவேல் முருகனுக்கு. தம்பி கல்யாணம் முடிச்சிட்டியா? அவள் எங்கே இருக்கா? ம் இன்னும் ஒரு பொம்பளைகிட்ட பழக வேண்டிய நிலைமை இருக்கு. ஆமாம், மாட்டிக்கிடக்கூடாதுடா. நல்ல பையன், நல்லா இரு, போயிட்டு வா. ஓகே, காப்பாற்ற வேண்டிய நம்ம கடமை. வெளிநாட்டுக்கு தொடர்புடையவர் யார் இதில்? வாங்க, வெளில வரணும். Joyful Singapore, colourful Malaysia. இது என்ன படத்தில் உள்ள பாட்டு? வருவானோடி வீரன் உள்ள பாட்டா? உட்கார், அழக்கூடாதக்கா, உட்காரே. மெல்ல உட்காரலாம். ஆ சரி, என்ன வேணும்?
என்ன கேட்க?
என்ன கேட்க ஐயோ நாலு பிள்ளைங்க.
பொம்பளை பிள்ளை இருக்கா? ம், எங்கே இருக்கா?
ஒன்று சிங்கப்பூர்ல இருக்கிறது.
ஒரு பிள்ளை வாழ்க்கை சரியில்லாமல் இருக்க, அவளை பற்றி தானே மனக்குழப்பம். அவளை சீராக்கி தந்தால் போதுமா?
என் கடை
அதை நான் தீர்த்துருவேன், நீ கவலையே பட வேண்டாம். அவள் வாழ்க்கையும் நல்லாக்கி தந்துடுறேன், உன் கடனையும் தீர்த்து தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. முருகா முருகா, சுட்ட புல வேண்டுமா சுடாத புல வேண்டுமா என்று என் அறிவுக்கு சுட்டி காட்டிய தமிழ் கடவுளே, நீ இப்படி சோதிக்கலாமா? சோதிக்கலாமா? சோதிக்கக்கூடாதுப்பா. மக்கள் இப்படி பாதிக்கலாமா? பாதிக்கக்கூடாதுப்பா. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, அப்படி ஒரு பாட்டு கேக்கு. அப்படின்னா அந்த பொம்பளையை வாழ்த்தி விடு, அவன் நல்லா இருவான்னு அர்த்தம். உன் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை செம்மையாக்கி தந்துடுறேன். உன்னுடைய கடன் கோர்ட்டுக்கு போகாமல் உன் கடனை தீர்த்து தரேன்.
என்னுடைய கடையில என்ன இருக்குன்னு பாருங்க சொல்லுங்க.
கடையில் வந்து சொன்னால் வருத்தப்படுவியா? மைக் ஆஃப் பண்ணிட்டு சொல்லட்டுமா?
நீங்க தானே கூட்டி வந்தீங்க அங்க இருந்து. நானா வந்தனா இல்லையே.
கடையில் வந்து ஒரு ஆவி நடமாடுது. அந்த ஆவி நீ போய் உட்கார்ந்தோன்ன மேலே தொடுறது மாதிரி தொடும், அப்படி படபடப்பா வேத்து விறுவிறுத்தரும். இந்த நிலைகளில் உனக்கு அங்கே செம்மையாக இருக்க முடியலை. அதை உள்ளே ஏவி விட்டது யார்?
அது
அதை நீக்குவது எப்படி? இதுதானே உன் கேள்வி. நான் சொல்லாமல் தீர்க்கணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். இன்னைக்கே முடி எடுத்துருவோம். உட்கார முடியுமா? முடியுமா? உட்கார்.
மெதுவா உட்காரு,
இவ்வளோ கஷ்டப்பட்டால் எனக்கு நேரம் ஆகும்.
மெதுவா உட்காரு. இது கொட்டி போயிருமே பயமா
இல்லை, ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய பேப்பர் கொடுங்கப்பா. ஆ, அப்படி கொடுங்க. அரபிய நாட்டு பன்னீர் பாட்டு நல்லா இருக்கா? அரபிய நாட்டு பன்னீர், மனை மோதும் பன்னீர், இந்த பன்னீர். அக்கா நான் பாடுற பாட்டை கேளுக்கா. அரபிய நாட்டு பன்னீர் நல்லா இருக்கா? என்ன நல்லா இருக்கும் உனக்கு?
தெரியுது.
புரியுதா?
ஆ சரி.
ம், அனுப்பி விட்டது.
ஆ
கட் பண்ணி விட்டுருவோம் இப்போ. இந்த அப்படி இந்த கனியை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுக்கோ, செம்மையாயிருவேன். தூக்கிட்டு போங்க. அங்கே
ஒரு பையன்
இன்னொரு பை வச்சுக்காங்க. ஒவ்வொருத்தரும் இப்படி லேட்டாக்காதீங்க, அப்புறம் நான் மாட்டேன் எஞ்சி போயிடுவேன். என்ன
கீழே வைக்கக்கூடாது.
சேர்த்து வைக்கக்கூடாது, அதனால தான் தனியாக தந்திருக்கேன்.
இது கடைக்கு இது கடைக்கு உள்ளது.
ஆமாம், அது வீட்டுக்கு சென்று வா மகளே, வென்று வா. நாளை காலையில் என்னை பார்த்துவிட்டு நீ போ, அதுவே மிக சிறந்தது. சரியா? சரி. கருப்பசாமிக்கு தஞ்சாவூர் சீமையிலே பாட்டு நல்லா இருக்கு.
தஞ்சாவூர் வாங்க, தஞ்சாவூர்.
காலில் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்தியே? அத்தானே எங்க? வாடா. ஆ, தங்கமான பயலா இருக்கியே, கண்ணாடியை கலத்தி தூரப்படுறேன். காலில் வந்துட்டு வா.
அமைதி, அமைதியா இருங்க, அமைதி.
அமைதி அமைதி. பாருங்கள் இந்த பொற்கொடியை. அமைதி அமைதி. என்ன வேணும்? உட்காருங்க. உங்கள் வீட்டுக்கு பின் திசையில் பழங்காலத்து மன்னர்களுடைய இடம் இருக்கு. இருக்கா? தள்ளி இருக்கு. அது பக்கத்தில் ஒரு சிறிய கோயில் இருக்கு. அது செம்மைப்படாத கோயில், செப்பனிடப்படவில்லை, சீர்குலைந்த கோயில். சரிதானா? கால் வந்துட்டு வாங்க. ஐந்தாண்டு காலங்களாக நாடு பிரிந்து வீடு பிரிந்து பணத்தை பிரிந்து அலைமோதி கொண்டிருக்கின்ற அகதிகளைப் போல சொந்த ஊரில் நாங்கள் ஒரு ஏமாளியாக, ஏமாந்து போன ஜென்மமாக, அடுத்த கட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய படிக்கற்கள் தெரியாத கண் குருடர்களைப் போல நாங்கள் தவித்துக்கிட்டு இருக்கோம். கைதூக்கி விடக்கூடிய உறவினர்களும் இல்லை, என் மூலமாக பலனடைந்த நண்பர்களும் இல்லை. ஆண்டவனே, நீ ஒருத்தந்தான் எங்களை அந்த கடனிலிருந்து மீட்டணும், எங்களுக்கு புதிய தொழிலை தரணும் என்பதுதான் உங்கள் கேள்வி. சரியா? கால் வந்துட்டு வாங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. தலைவன் யாருடா? நம்ம ஐயா கருப்பசாமி.
நீ கையெழுத்து போட்டு கொடுத்த சில அக்ரிமெண்ட்டுகள் கிடக்குடா, அதை வச்சு உன்னை கொஞ்சம் மிரட்டுறாங்களே, அதில் எதுவும் பிரச்சனை வருமா, விசாரணை வருமா, குழப்பம் வருமா அப்படிங்கிற பயம் உன் உள்ளத்தில் ஒன்றும் வராது. நான் பாடிட்டேன். உனக்கு பணம் தரக்கூடிய நேரம் வந்தாச்சு, தொழிலை உருவாக்கி விடக்கூடிய காலம் வந்தாச்சு, வெற்றியாக்கி தரேன். இருநூத்தி அறுபது நாள். எத்தனை நாள்?
இரநூத்தி அறுபது.
இருநூற்றி அறுபது நாள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதிலிருந்து அப்படி படிப்படியாக உனக்கு பணத்தை தந்து தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தந்துடுவேன். என்ன பிஸ்னஸ் பார்க்கலாம்?
எது எனக்கு என் சக்திக்கு எது முடியுமோ அது.
அப்படியா? இதுவரை என்ன பிடிக்கும்?
இது வரைக்கும் ஐடி டிபார்ட்மெண்ட் வேலை இழந்து ஒரு ஏழு மாதமாக இருக்கு.
ஐடியில் இருந்து இப்போ வேலை இல்லை.
இரநூறு நாளைக்குள்பட ஆர்டர் வருது. அசத்துவான். நீ மட்டும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கும். கோடி பணம் தர வேண்டாம், சந்தோஷமா. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு இந்தாடா வெற்றி மாலை வாங்கிட்டு இருந்துக்கா. மாதவி
அவர் வந்து சொத்தை வந்து பிரச்சனை பண்ணுறாரு.
ஆ ஆ ஆ அப்பா இந்தா உனக்கு தொழில் தொடங்குகிறது, வெற்றி உண்டு, புண்ணியம் அடைவாய். அந்த பிரச்சனைக்கு பயப்படாதம்மா, என்னைய நினச்சிக்கா, எல்லாம் ஜெயிச்சு வருவ, போ, வெற்றி உண்டு. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது என்னென்ன பிள்ளை, என்ன விஷயம்னே? குழந்தை, மனைவி எங்க? கண்ணமுடே. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணீங்களா? ஏதோ வித்தியாசமான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொ கட்டியிருக்குன்னு சொன்னாங்க, வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னாங்க.
சின்னதாக இல்லை, சின்னதாக இருக்கும், சரியாயிடும்.
ஆ, ஒன்றும் சொல்லலை, அப்படி தான் சொன்னாங்களா? நிற மாற்றம் இருக்க, அதான் நான் கேட்டேன். புரியுதா? கால் வந்துட்டு வா. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கலகத்தில் வருவது தான் நீதி. உயிரணுக்களை பற்றி டெஸ்ட் பண்ணீங்களா? எத்தனை பெர்சன்டேஜ் உனக்கு இருக்கு சொன்னாங்களா? பக்கத்தில் வா, என்னைய நினச்சிக்கா, கண்ணை முடிக்கா. காலையில் என்னைய பார்த்துட்டு போப்பா.
இந்தா குழந்தை பாக்கியம் உண்டு. பௌர்ணமி அன்னைக்கு உத்தரவு தெளிவாக கிடைக்கும். நாளை காலை என்னை பார்த்து போனேன். சரியா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? யாருன்னு கேட்போம். பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது, பெண் மகளை பற்றி கேட்டு வந்தது. யா அந்த அப்ப நீ அங்கே வரவே இல்லை, அங்கெல்லாம் நிற்கணும், அங்கே வரவே கூடாத. புரியுதா? கருப்பசாமிக்கு ஆ கடன்கள் பற்றி கேட்டு வந்தவங்க பாப்பா. பெரிய அண்ணன் என்ன கடனை பற்றி கேட்க போறீங்களா? அது முடியாது. அப்போ ஆண்டியானது ஆறுமுகம் அம்மையப்பனை மறந்து அகிலமெல்லாம் துறந்து ஆண்டியானதென்ன ஆறுமுகம். முருகனுக்கு மாலை போட்டிருக்கீங்களா? கால் நின்றுட்டாங்க. சுரமா புறப்பட்டாச்சா?
எங்க அவரு?
அவர் வரமாட்டார், உட்காரு. மூன்று வருஷ காலம் உன் உடல்நிலைகளை பற்றிய ஆராய்ச்சியும் குழப்பமும் நடக்கும். இருக்கா? எம்போய் இங்கே இருந்தால் ஒரு நிலைப்பட்ட மனதோடு இருக்கணும். வேற சிந்தனை இருந்தால் நீ அங்கிட்டு தான் போயிடணும். இப்போதைக்கு நிறைய பணங்கள் நஷ்டமாகி கடன்களும் ஏமாற்றமும் நடக்கு. அதனால் எங்களுக்கு புதுமையான தொழிலும் வேணும், இந்த துயர அலைகளிலிருந்து விடுதலையும் வேணும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம். அடுத்து திருப்பத்தூர் உத்தரவு இருக்கு.
செய்யணும்.
உங்களுடைய மனைக்குள்ளே போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே போய் உட்கார்ந்த உடனே ஒரு ஒன் ஹவர் ஒரு மணி நேரத்துக்குள்ள ஏதோ ஒரு சக்தி ஒரு வீட்டுக்குள்ள இருந்து எந்திக்கிறது மாதிரியும் உலாவுறது மாதிரியும் ஒரு உணர்வுகள் ஓடும். இரவில் படுத்திருக்கும் பொழுது நம்ம பக்கத்தை அப்படி தடவிக்கிட்டு போறது மாதிரி ஒரு தீய சக்தி தோன்றுகிறது. இது என்னது? ஜடாமுனியா, பேயா, பிசாசா, ஆவியா, எந்த பாவியா அப்படின்னு ஒரு கேள்வி. செய்வன செய்தது உண்மை. சுடுகாட்டிலிருந்து ஏவிப்பட்ட பிரேதாவி, அதனால் இந்த பிரச்சனை நடக்கு. அதை நீக்கி தந்துருந்தேன், உங்களை வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்? படித்து டிகிரி வாங்குவான், அரசாங்க வேலைக்கு போவான், அவனுக்கு வெற்றி பக்கத்தில். கால் ஒன்று வரலாம்.
நீ உட்காந்துக்காக்கா, கவலையே படாத, எதுக்கும் கவலைப்படாத,
கால்
எதுக்கும் கவலைப்படாத.
வீட்டுக்காருக்கு உடம்பு முடியல.
அவரை பற்றி பிறகு பேசுவோம். இந்தாடா உன் பிரச்சனையை தீர்த்தாரேன், வீட்டை நல்லாக்கி தரேன். உன் வீட்டுக்காருக்கு மனம் ரொம்ப பக்குவப்பட வேண்டியிருக்கு, வயசு தான் ஆயிருக்கு, இன்னும் பக்குவத்துக்கு வரல, வண்டி சரியாக்கிடுவோம். இந்தா நல்லா இருக்கு. பெறா, நான் சொன்னது தப்பா ரைட்டா? இந்த அப்படிரா பிள்ளை, போடா போயிட்டு வாடா. ம், கிழவன் ஆயிட்டா போதுமா? அறிவு நல்லா இருக்க வேண்டாமே. திருப்பத்தூர், வேலூர் எல்லை திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் வாங்க, மிச்சம்லாம் உட்காருங்கண்ணே. வாங்கண்ணே உட்காருங்க அண்ணா, மிச்சம்லாம் உட்காருங்க. திருப்பத்தூர் வாங்க, திருப்பத்தூர்.